வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு பெரிய வெடிப்பு நடந்திருக்கிறது. அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது நீக்கப்பட்ட மூன்று முக்கிய தலைவர்கள் OPS, டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் இன்று ஒரே காரில் சேர்ந்து பயணம் செய்து கூட்டாக பேட்டியளித்து ஒரு அதிரடி அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். அவர்களின் கூற்றுப்படி எடப்பாடி பழனிசாமி தான் எங்களின் எதிரி. இந்த வீடியோவில் இந்த புதிய கூட்டணியின் வெடிப்பு அறிவிப்பையும் அதன் அரசியல் விளைவுகளையும் முழுவதுமாக பார்ப்போம். முதலில் இன்று நடந்த நிகழ்வின் விஷுவல் இம்பாக்ட் மிக பெரியது. ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடந்த தேவர் ஜெயந்தி விழாவில் இந்த மூன்று தலைவர்களும் ஒரே காரில் சேர்ந்து வந்தனர். கூட்டாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சசிகலாவையும் கூட்டாக சந்தித்தனர். இந்த கூட்டு நடவடிக்கைகள் தான் அவர்கள் ஒரு ஒற்றுமையான குழுவாக செயல்பட போவதற்கான சக்தி வாய்ந்த சமிக்கை. இப்போது அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வெளியிட்ட அதிரடி அறிவிப்புகளை பார்ப்போம். ஓபிஎஸ்ஸின் அறிவிப்புகள். தேவர் நினைவிடத்தில் சபதம் எடுத்துக்கொண்டு நாங்கள் அனைவரும் ஓரணியில் இணைந்துள்ளோம். ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வருவது எங்கள் லட்சியம். அதிமுகவில் பிரிந்த சக்திகள் ஒருங்கிணையும். டிடிவி தினகரனின் கடும் வாக்குகள். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் எதிரி. அவரை வீழ்த்தும் வரை நாங்கள் ஓயமாட்டோம். துரோகத்தை வீழ்த்த ஜெயலலிதா ஆட்சியை ஒருங்கிணைப்போம். செங்கோட்டையனை கொங்கு நாட்டின் தங்கம் என்று பாராட்டினார். இந்த கூட்டணியின் திட்டம் என்ன? அவர்கள் தங்கள் ஒருங்கிணைப்பு பணியில் வி கே சசிகலாவையும் சேர்க்க உத்தேசித்துள்ளனர். டிடிவி தினகரன் கூறுகிறார், சசிகலாவும் இணைவார். போக்குவரத்து நெருக்கடி காரணமாக அவர் வருவதற்கு தாமதம் ஏற்பட்டுள்ளது. இது இந்த கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும். இந்த அறிவிப்புகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறியிருக்கும் முக்கிய புள்ளிகள்: திமுகவின் பி டீமாக சிலர் செயல்படுகிறார்கள். அதாவது இந்த மூவரும் திமுகவின் குறுக்கு விசையாளிகள் என்று குற்றம் சாட்டுகிறார். இந்த மூவர் சந்திப்பு ஏற்கனவே போடப்பட்ட திட்டம். கட்சி விதிகள் மீறினால் உரிய நடவடிக்கை. செங்கோட்டையனை நீக்குவதில் தயக்கம் இல்லை. சுருக்கமாக தமிழக அரசியலில் ஒரு புதிய போர் முழக்கமிடப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் OPS, டிடிவி, செங்கோட்டையன் கூட்டணி. இலக்கு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவது. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி பதில் நீக்குவதில் தயக்கம் இல்லை. இப்போது உங்கள் கருத்து என்ன? இந்த புதிய கூட்டணி அதிமுகவில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியுமா? எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த முடியுமா? உங்கள் பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேரடி அப்டேட்டிற்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.